أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் எனது குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கிறேன். வயக்தஊனி அஸிலுஹும் வயக்தஊனி, ஆனா அவங்க எப்போ பார்த்தாலும் என்னை துண்டிச்சு தான் நடக்கிறாங்க. நான் என்ன நலவு செஞ்சிட்டாலும் சரி, சேர்ந்து நடந்துட்டாலும் சரி, துண்டித்து நடப்பதே அவர்களது வேலையாக இருக்கிறது. அஹ்லுமு, அதாவது அஹ்லுமு மஅஹும், அவர்களோடு நான் கருணையான முறையில் விட்டு கொடுத்து நடக்கிறேன். வயஜ்ஹலூனி, ஆனா என்னை கண்டுகொள்வதே இல்லை அவர்கள், அவர்கள் என்னை கண்டுகொள்வதே இல்லை. என்ன செய்ய அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு கேட்டார். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அழகான ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதாவது நீங்கள் சொல்வது போன்று இருந்தால், நீங்கள் சொல்வது போன்று இருந்தால், ஃபஇன்னமா துசிஃபுஹுமுல் மல்ல, நீங்கள் அவர்களுக்கு சுடு சாம்பலை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். சுடு சாம்பலை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். வலா யஸாலு மினல்லாஹி அலைக ஸஹீருன் மா தும்த அலா தாலிக், நீங்கள் இந்த நிலையில் இருக்கின்ற காலமெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவியாளர் உங்களுக்கு இருந்து கொண்டே இருப்பார். ஒரு மலக்கு, ஒரு மலக்கை அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவியாளராக வைத்துக் கொண்டே இருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஆத்திரம் இருக்குது, அதற்குரிய பழியை அல்லாஹ் வாங்கிக் கொள்வான். அதான் நீங்கள் சுடுசாம்பலை கொடுக்கிறீங்கிறதுக்கான அர்த்தம். நீங்க நலவு செய்து கொண்டே இருங்கள், நீங்கள் நலவு செய்து கொண்டே இருங்கள். அவர்கள் அந்த மாதிரி நடப்பார்களாக இருந்தால், அவர்களுக்கு வெளிப்படையாக விளங்குற நேரத்தில் அது உறவை சேர்தலாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சுடு சாம்பலை தான் என்ன செய்கிறான், கொடுத்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், ஆனா நீங்க சேர்ந்து நடங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு மலக்குடைய உதவி உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுதான் நாம் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உறவு விஷயங்கள்ல அவர்கள் எங்களோடு எப்படி நடந்து கொள்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், எப்படி இதாகிறார்கள் என்றதெல்லாம் நம்ம மறந்துடணும். எப்பையும் மென்று விழுங்கிடணும். இந்த உலகத்துல நூற்றுக்கு நூறு வீதம் நமக்கு தூய்மையாக நடக்கக்கூடிய யாரும் கிடைக்கவே மாட்டார்கள். மிக உச்சகட்டமாக நம்ம நம்பக்கூடிய நட்பால எழுபத்தஞ்சு வீதம் தான் நடக்க முடியும். அவர்களால மட்டுமல்ல, நாங்கள் அவர்களுக்கு அப்படித்தான் நடப்போம். நாங்களும் அவர்களுக்கு அவ்வளவுதான் நடக்க முடியும். அதான் உலகத்துடைய எல்லை. எனவே இயன்ற அளவுக்கு கெடுதி செய்யக்கூடியவர்களை நலவு செய்யக்கூடிய மக்களாக, கண்டுகொள்ளாமல் இருத்தல, நலவு செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் மாற்றுவதற்கு நடந்து கொள்வது அஹ்சின் இலாமன் அசாஅக், உங்களுக்கு கெடுதி செய்யக்கூடியவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளல். இன்று நாம் உறவை பேணக்கூடியதில், அதாவது உறவுடைய சிக்கல்களை நாங்கள் தவிர்ப்பதில்லை. நிறைய அப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சிக்கல் எல்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் சிக்கலை தீர்ப்பது ஒரு பகுதி. அந்த சிக்கலே அப்படியே ஒன்றுமில்லாம மறைஞ்சு போறதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? இந்த மாதிரி நடந்து கொள்வது அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவா, யாருக்கும் உங்களுக்கும் இடையில பகமை இருக்கிறதோ, கஅன்னஹு வலியுன் ஹமீம், நெருங்கிய உறவு போல என்ன செய்வீர்கள், இருப்பீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அன்புள்ள சகோதரர்களே, உறவுடைய பிரச்சனை இதெல்லாம் அந்த தனித்தனி பிரச்சனைகளை ஆய்வு செய்து கொண்டெல்லாம் உறவு எல்லாற்றையும் சேர்க்க முடியாது. நாம் உறவோடு வாழ வேண்டும் என்றால் நம்ம கடைபிடிக்க வேண்டிய இரண்டாவது மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? அத்தகாஃபுல். தகாஃபுல் என்று சொன்னால் தெரிந்தாலும் கூட கண்டுகொள்ளாமை. அல்லாஹ்வுக்கு முரண், மார்க்கத்துக்கு முரண் என்றால் கட்டாயம் நம்ம சுட்டி காட்ட வேண்டும். அது அல்லாமல் நமக்கு வந்து என்னது, நம்மை பகைக்கிறார்கள், நம்ம அது நடந்து கொள்ளுது நடந்து கொள்ளுது, குடும்ப உறவுகளை நம்ம விளங்குற நேரத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் என்றால் தகாஃபுல், கண்டுகொள்ளாமை. கண்டுகொள்ளாமை நமக்கு தெரியுது, தெரிந்தாலும் கூட அதை நாங்கள் கண்டுகொண்டது போன்ற உணர்வை ஏற்படுத்தி பகைமை உருவாக்காமல் இருத்தல். பகைமையை உருவாக்காமல் இருத்தல் இரண்டாவது மிக முக்கியமான பகுதி. இஸ்லாமிய அறிஞர்களில் பலர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அத்தகாஃபுல் நிஸ்ஃபுல் ஹுலுக், கண்டுகொள்ளாமை இருக்கிறது, பாராமுகம் இருக்கிறது, நட்பண்புகளில் அரைவாசி என்றார்கள். நட்பண்புகளிலேயே மொத்த அரைவாசி அது கண்டுகொள்ளாமல் இருத்தல் தான். நீங்க நட்பண்புகளை எடுத்துக்கொண்டீங்கன்னா மொத்த அரைவாசி அதுக்குள்ள என்ன செஞ்சிடும், வந்து விடும் என்று சொன்னார்கள். கீழலி அராபியின் மனில் ஆகில் கால அல் ஃபத்தினுல் முத்தகாஃபில். ஒரு அரபு கிராமப்புறவாசி இடத்துல கேட்கப்படுகிறது, சிறந்த புத்திசாலி யார் அப்படின்னு. அவர் சொல்றாரு, அல் ஃபத்தின் அல் முத்தகாஃபில், நல்ல புரிந்திருந்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பவர் தான். நமக்கு புரியாட்டியும் கண்டுகொண்டா தான் நிம்மதி. நமக்கு புரியாட்டியும் நமக்கு விளங்கின மாதிரி காட்டிக் கொள்றதுல நம்மளுக்கு பெரிய ஆர்வம் இருக்கும். நமக்கு புரிஞ்சாலும் நமக்கு விளங்கல என்ற முறை நடக்கிறது இருக்குதே, அதுக்கு பெரிய பொறுமை என்ன செய்யுது தேவை, மிகப்பெரிய பொறுமை தேவை. நாங்க பார்க்கிறோம், சஹீஹ் புகாரில் ஒரு செய்தி வருது, பதினோரு மனைவியருடைய விஷயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்பவமா ரசூலுல்லாஹ் கிட்ட செய்றாங்க, சொல்றாங்க. அதுல ஒரு மனைவி தன் கணவரை பற்றி சொல்கிற நேரத்தில் ஒரு வார்த்தை வருது அப்படின்னு சொன்னால், ஜௌஜி இதா தஹல ஃபஹித் வ இதா ஹரஜ அசித் வலா யஸ்அலு அம்மா அஹித். எனது கணவர் வெளியே போனால் சிங்கம் போல நடந்து கொள்வார், வீட்டுக்குள்ள வந்தா சிறுத்தை போல என்ன செய்வாரு, நடந்து கொள்வார். வலா யஸ்அலு அம்மா அஹித், அகப்பட்டதையெல்லாம் கேள்வியா கேட்க மாட்டார், அகப்பட்டதையெல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார். அப்படி என்றால் இதுக்கு அதிகமா தூங்குற வழக்கம் இருக்கு உள்ளுக்கு வந்தா, எது சிறுத்தைக்கு. அப்படின்னா என்னன்னா, வீட்டுக்குள்ள வந்தாச்சுன்னா அதுல பாட்டுல தூங்கிட்டு அட பாட்டுல வேலையை முடிச்சுட்டு சாதாரணமா வீட்டுல இருந்துட்டு அமைதியா போயிடுறது. வெளியே போனா சிங்கம் மாதிரி இருப்பார். நம்ம வீட்டுல சிங்கம், வெளியே சிறுத்தை. வலா யஸ்அலு அம்மா அஹிதண்டா, அகப்பட்டதையெல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார். அது இது அங்க ஏன் இருக்குது, இது இப்படி இருக்குது, நம்ம அறிவாளித்தனத்தை ஆய்வுத்தனத்தை எல்லாம் எங்க காட்டுறது, அங்கதான் காட்டுறது. அதை பத்தி எந்த கேள்வி கண்டுகொள்ளாம, அதாவது அப்படி இதுதான் வாழ்க்கைன்னு பத்து வருஷம் விளங்கின போறோம், இருபது வருஷம் விளங்கின போறோம், மொத்தம் இருபத்தொன்னாவது வருஷம் அதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான்டா. இதுல யார் மடையன்? அவன் தான் மடையன். அதை என்ன எந்த அதை வார்த்தையில எப்படி சொல்லப்படுது, ஜௌஜி இதா தஹல ஃபஹித் வ இதா ஹரஜ அசித் வலா யஸ்அல் அம்மா அஹித். இந்த மாதிரி தான் என் கணவர் என்ன செய்வார், நடந்து கொள்வார் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப இது என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம கண்டதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் உறவு ஒன்று உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எந்த உறவு என்ன செய்யாது, இருக்கவே இருக்காது. அதனால எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும், நூறு வீதம் சராகத்தாக நீங்கள் இருந்தால், நூறு வீதம் வெளிப்படையாக இருந்தா உங்களோட ஒரு நட்பும் என்ன செய்யாது, இருக்காது. நேருவேதம் வெளிப்படையா இருக்கிற நல்லதுன்னு மட்டும் நீங்க நினைத்து விடவும் கூடாது, நினைச்சு விடவும் கூடாது. அது வந்து என்னமோ என்ன அது வெளிப்படையாக நடப்பதுதான் நல்ல- அப்படியெல்லாம் இல்லை. வெளிப்படையா உங்களால நடக்கவும் முடியாது எல்லா இடங்களையும். அப்படி நடந்தால் யாரும் உங்களோட என்ன செய்ய மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. அதனால எதற்கு நம்ம வெளிப்படுத்தி பேசணுமோ அந்த இடத்தை தவிர மற்ற இடங்களில் நம்ம என்ன செய்ய வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். எனவே அத்தகாஃபுல், கண்டுகொள்ளாமை. நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வார நேரத்தில் கூட அவைகளை கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள், உங்களில் எவரும் என் தோழர்களை பற்றிய செய்தியை என்னிடத்துல கொண்டு வந்து சேர்க்க வேண்டாம் அப்படின்னா, நாங்க அதுக்கு அமைப்பே வச்சுக்கிறோம். ஒவ்வொரு இடத்துல நீ கொண்டு வந்து, நீ இந்த ஏரியாவில் நடந்தா நீ கொண்டு வந்து சேர்க்கணும், உடனே வாட்ஸ்அப் பண்ணிடணும். அப்படி நம்மளோட பிரச்சனைகளை பத்தி நம்ம யாராவது பேசினான்னு சொன்னா கொண்டு வந்து சேர்க்கிறதுக்குன்னே நம்ம ஆள் வச்சுக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னட்ட யாரும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டாம். இன்னி அதாவது இன்னி உரீது அன் அல்காஹும் சலீமல் கல்ப், சாந்தியான உள்ளத்தோடு நான் அவர்களை சந்திக்க விரும்புகிறேன். செய்திகளை போட்டுட்டீங்கன்னா எப்படி சந்திக்கிறது? செய்திகளை ஒருத்தன் உள்ளத்துல போட்டான்னா சந்திக்க இயலாது. அதே நேரம் ஒருவர் நூத்துக்கு நூறு வீதம் யாரோடையும் தூய்மையாகவும் என்ன செய்யலாது, இருக்க முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இரண்டாவது மிக முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னால் அத்தகாஃபுல். நிறைய விஷயங்களை என்ன செய்வது நாம், அதாவது நடந்தாலும் கூட கண்டுகொள்ளாமை என்பது நமது வாழ்க்கையில நிறைய இருக்குமா. மார்க்கத்துக்கு முரணாக ஒரு விஷயம் நடக்கிறது, இது பிழை என்று அவரிடத்தை தனிப்பட்ட ரீதியாக சுட்டி காட்டுவது வேறு. அது அல்லாமல் குடும்ப ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், அந்தந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக எடுத்து விசாரித்துக் கொண்டிருப்பது இருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில் உள்ளவர்களால ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. சிலர் என்ன செய்வாங்கன்னா, அடிக்கடி நான் எப்பயும் முகத்துக்கு முன்னால சொல்றாள்னு ஒரு முன்னுரையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்ப என்ன முகத்துக்கு முன்னால சொல்றாள், முகத்துக்கு முன்னால சொல்றாள், இந்த முகத்துக்கு முன்னால சொல்றாள் என்ற வார்த்தை சொல்றது இருக்குது, அவங்க மட்டும்தானா முகத்துக்கு முன்னால சொல்றாங்க? இல்ல. இந்த மாதிரி சொல்ற நேரத்துல யாருக்காவது எடுபடுமா? நீ ஒரு சொ- நான் எப்பயும் முகத்துக்கு முன்னால சொல்றாருன்ற ஒரு விஷயத்தை சொன்னா எடுபடுமான்னு கேட்கிறேன். யாருக்கும் எடுபடாது. ஏன்? அடிக்க போற மாதிரி அந்த வார்த்தையை. அந்த வார்த்தை என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முகத்துக்கு முன்னால பாருங்க எப்படின்னு. அபூதர், எனக்கு விரும்புவதைத்தான் உங்களுக்கும் நான் விரும்புகிறேன், எனக்கு விரும்புவதைத்தான் உங்களுக்கும் நான் விரும்புகிறேன். இரண்டு பேருக்கும் மத்தியில் நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டாம், தலைவராக வேண்டாம். இது முகத்துக்கு முன்னால சொன்ன அந்த முன்னுரை மாதிரியா இருக்குது. அபூதர்ரே, நான் எப்பயும் மூஞ்சிக்கு முன்னால சொல்ற ஆள் அப்படி என்று சொல்லிட்டு சொன்னா எப்படி இருக்கு அபூதருடைய வ- மனசு? ரசூலுல்லாஹ் எப்படி அந்த முன்னுரையை சொன்னாங்க? இதுதான் மிக முக்கியமான அம்சம் அன்புள்ள சகோதரர்களை. எனவே எப்பொழுது நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லா இடங்களிலும் வெளிப்படையாக பேசுதல், எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டது போன்று பேசுதல் என்பது உறவுகளை ஒரு நாளும் நீடிக்க வைக்காது. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய தனித்துவத்தை காட்டுவதாகத்தான் அதை என்ன செய்யும், அந்த இடத்துல மாறும். எங்கேயும் தனித்துவம் காட்டப்பட்டால் நட்பு நிலைக்காது. தனித்துவம் காட்டப்பட்டால் நட்பு என்ன செய்யாது, உறவு என்ன செய்யாது, குடும்ப உறவு எதுவும் என்ன செய்யாது, நிலைக்காது. நீங்கள் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வீட்டில் இருப்பார்கள்? கான ரஜுலம் மின்னா, எல்லா மனிதர்களைப் போல ஒரு மனிதராக எங்கள் வீட்டிலே இருப்பார்கள்.
அதை விட எங்களுக்கு என்ன பெருமைக்குன்னு கேட்டேன். எங்களுக்கு என்ன பெருமைக்குன்னு கேட்டேன். இன்ஜினியராக, டாக்டராக, பெரிய இடத்துல உள்ளவராக நம்ம எங்க இருந்தாலும் சரி, வீட்டுல போகிற நேரத்துல கணவராக மட்டும்தான் என்ன செய்யணும், போகணும். டாக்டராக போகக்கூடாது, இன்ஜினியராக போகக்கூடாது. போனா பெரிய பிரச்சனை. ஏன் மனைவிட அந்த குவாலிஃபிகேஷன் எல்லாம் ஞாபகம் வரும், அவங்களோட குவாலிஃபிகேஷன் ஞாபகம் வரும், எல்லாம் பிரச்சனையா இருக்கும். நண்பர்களோட உறவுகளோட பழகுற நேரத்துல, சொந்த பந்தங்களோட பழகுற நேரத்துல இதோட இருந்தீங்கன்னா சேர்ல உட்கார மாட்டீங்க, பேச மாட்டீங்க, பழக மாட்டீங்க. உங்களுக்கு அந்த இடமெல்லாம் ஞாபகம் வரும். கான ரஜுலம் மின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனிதர்களைப் போல ஒருவராக வீட்டில் இருந்தார்கள். இவ்வளவுதான், சாதாரண வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அதானுடைய சத்தம் கேட்டால் வஸப பாஞ்சிருவாங்க, அவ்வளவுதான். ரசூலுல்லாஹ் போய் விடுவார்கள். கஅன்னஹு லா யஅரிஃபுனா வலா நஅரிஃபுஹு, அவர் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அவரை தெரியாது என்கின்ற நிலையாக என்ன செய்யும் இருக்கும். இதுதான் ரசூலுல்லாஹ் காட்டின வித்தியாசம் அதானுடைய நேரத்தில் மட்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, என்றைக்கும் கண்டுகொள்ளாமை என்பது, நிறைய விஷயங்களை நம்ம புறக்கணித்து போவது என்பது உறவுகளுடைய பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் என்ன செய்யும், தீர்க்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த அறிவை தந்து உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடிய மக்களாக எம் அனைவரும் ஆக்கியருள் புரிவானாக.